வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
வீட்டு உபயோகத்திற்கான சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை ரூபாய் 50 உயர்வு என மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் அறிவிப்பு. மத்திய அரசின் உஜ்வாலா திட்டத்திற்கான சிலிண்டர் விலை ரூபாய் 550 உயர்வு என்றும் அறிவிப்பு. இந்தியா உள்ளிட்ட 14 நாடுகளிலிருந்து வருவோருக்கு விசா வழங்க சவுதி அரசு தற்காலிக தடை. கடந்த ஆண்டு ஹஜ் புனித யாத்திரை நெருக்கடியில் 1000 பேர் இறந்த நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. பெட்ரோல் டீசல் மீதான ரூபாய் 2 கலால் வரி உயர்வை எண்ணெய் நிறுவனங்களே ஏற்றுக்கொள்ளும் எனவும் விற்பனை விலையில் மாற்றம் இருக்காது எனவும் பெட்ரோலிய அமைச்சகம் விளக்கம். தங்கச்சி மடத்தில் ரூபாய் 150 கோடியில் மீன்பிடி துறைமுகம் அமைக்கும் பணிகள் விரைவில் தொடங்கும். 7000 பயனாளிகளுக்கு கடற்பாசி வளர்ப்பு உள்ளிட்டவற்றிற்கு தொழில்நுட்ப பயிற்சி அளிக்க ரூபாய் 52.33 கோடி ஒதுக்கீடு. 2500 குடும்பங்களைச் சேர்ந்த மீனவர்கள் குடும்பங்களுக்கு ரூபாய் 9 கோடியில் பல்வேறு பயிற்சி திட்டங்கள் நிறைவேற்றப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தெற்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இதன் காரணமாக ஏப்ரல் 8 முதல் 12ஆம் தேதி வரை தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை 35 முதல் 36 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 26 முதல் 27 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் 21ஆம் தேதி வரை தொடக்க பள்ளி தேர்வுகள் நடைபெற இருந்த நிலையில் கோடை காலம் என்பதால் மாணவர்களின் நலன் கருதி அனைத்து பள்ளிகளிலும் 17ஆம் தேதிக்குள் தேர்வுகளை முடிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது என அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். வர்த்தக வாரத்தின் முதல் நாளான இன்று சென்செக்ஸ் 3000 புள்ளிகளுக்கு மேல் சரிவு. டிரம்பின் வரி விதிப்பால் சர்வதேச பங்குச் சந்தைகளில் வர்த்தகம் சரிந்த நிலையில் இந்தியாவிலும் கடும் தாக்கம். திருச்சியில் அமைச்சர் KN Nehru வீட்டில் இடி ரெய்டு நடைபெற்று வரும் நிலையில் முத்துக்குமார் என்ற தொண்டர் கருப்பு கொடி காட்ட முயன்றதால் பரபரப்பு. சக திமுகவினர் அவரை தடுத்து நிறுத்தி அங்கிருந்து அழைத்துச் சென்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.